அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு, பார்த்துருங்க. இது உங்களுக்கு ரோட்டு பாதை. இது உங்களுக்கு ரோட்டு பாதை பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சூரப்பள்ளம், வெள்ளிச்சந்தை பக்கம் சூரப்பள்ளம், அரசவளை வெள்ளிச்சந்தை இடையில சூரப்பள்ளம், சூரப்பள்ளத்தில் புதுமடம் இந்த இருக்குது. இந்த இடம் தான் ஒரு 30 cent இருக்குது, பார்த்துருங்க. 30 cent இருக்குது. 2.25 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. ரோட்டு பாதையோடு இருக்குது. உங்களுக்கு ஒரு 30 cent ஃபைனலாக 2.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. பின்னாடி ஒரு 1 ஏக்கரம் 10 சென்ட்டும் கிடக்கு, வழி இல்லாமல் இருக்குது. அது வேணும்னா கொஞ்சம் சீப்பாக வாங்கலாம். பார்த்துருங்க, அருமையான ஒரு இடம். 30 cent இருக்குது. பின்னாடி உள்ளது ஒரு ஏக்கரம் 10 சென்ட்டுக்கும் வழி இல்லாமல் இருக்குது, பார்த்துருங்க. யாருக்காவது ஏதாவது கம்பெனிகள் ஏதாவது போடணுன்னா சொல்லுங்கள். ஆனால் அவங்களுக்கு டாரஸ் வர வழி தான். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளிச்சந்தை பக்கம் சூரப்பள்ளம், சூரப்பள்ளத்தில் புதுமடம் இருக்குது. தென்னந்தோப்பு தான், நல்ல இடம். உங்களுக்கு ரோட்டு வசதியோடு இருக்குது. ஏதாவது பக்கத்தில் உங்களுக்கு குடமங்க ஒரு குளமாக இருக்குது, பார்த்துருங்க. இது உங்களுக்கு குளம் தான். ஒரு 30 cent, பின்னாடி ஒரு ஏக்கரம் 10 cent வழி இல்லாமல் இருக்குது. அதுவும் கொஞ்சம் சீப்பாக வாங்கலாம். அதுவான விலைக்கு தான் இருக்குது. யாருக்காவது வாங்கணும்னு ஒன்றுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. தோப்புகள் இருக்குது, வயல்கள் இருக்குது, வீடுகள் இருக்குது, வீட்டு மனைகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி தரலாம். பார்த்துட்டு கூப்பிடுங்க.